Hello friends, good morning. இன்றைக்கி காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாச்சு. சர்வேஸ் எழுப்பி விட்டுட்டார். அப்புறம் வந்து கேலண்டர் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சர்வேஷ் ஆறு மணிக்கு வாக்கிங் டைமு. அவரை கூப்பிட்டு வாக்கிங் போயிட்டு டீ குடிச்சிட்டு அப்புறம் நம்ம தன்வந்த் எந்திரிச்சிட்டாரு. அவருக்கு நேற்று செஸ் போர்டு வாங்கி கொடுத்துருந்தேன். ஸோ அது கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தோம் நானும் தன்வந்தும். இது வாங்கி கொடுத்தனால கொஞ்சம் ஃபோன் பார்க்குறது கம்மியாக இருக்குது, இல்லைன்னா ஃபோன் பார்த்துட்டே இருப்பார். அப்புறம் வந்து சாப்பாடு வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா இட்லி பட்டாணி குழம்பு. ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நேந்திரப்பழம் சிப்ஸு தன்வந்துக்கு ஸ்கூலுக்கு. அப்புறம் செடிக்கு தண்ணி ஊற்றலான்னு சொல்லிட்டு நான் வந்தேன். செடிக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த இடத்துல ஒரு மோட்டிவேஷ்னல் இது சொல்கிறேன். நம்ம வாழ்க்கை வந்து வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்குவதற்கல்ல. ஸோ நமக்கு எது கிடைக்கலையோ அதை நினச்சி ஏங்கிட்டு இருக்காதீங்க. எது இருக்குதோ அதை நினச்சி நம்ம லைஃப் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். கிடைக்க வேண்டியது நமக்கு கிடைக்கும், சரிங்களா? அப்புறம் நம்ம தன்வந்த் வந்து ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டார். அவர் பாருங்கள் என்ன சாப்பிட்டுட்ருக்கார் பாருங்கள், பல்பம் சாப்பிட்டுட்ருக்காரு. பல்ப் எடுத்துகிட்டு வந்துட்டு பல்பத்தை சாப்பிட்டுட்ருக்காரு. நானும் சாப்பிட்ருக்குறேன். சரி, அதனால் வந்து கொஞ்சமாக சாப்பிடுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன், சரிங்களா? அடுத்தது வந்து நம்ம பைக்கு வந்து சீட்டெல்லாம் கொஞ்சம் இதாக கிழிஞ்சிருந்தது, அதை நான் எடுத்து ரெடி பண்ணியாச்சு. பைக்கும் அந்த டேங்க்கு கவரும் மொத்தம் அறநூறுபா ஆச்சு, ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் சர்வேஷ்க்கு வந்து இன்றைக்கி இட்லி ஊட்டி விட்டாங்க. சாப்பிட்டுட்டு எவ்வளோ குஷியாக ஆடிட்டுருக்கார் பாருங்கள். Okay friends, bye.